ஏய் ஏய் மரத்துல ஏறாத ஏ ஏய் அங்க கரண்டு போகுது இறங்கி சேர தூக்காத நாற்காலிய தூக்காத சேர தூக்காத அணில் போய் அந்த கரண்டு கம்மி கிடச்சிடாத அப்படின்னு அப்படின்னு சொல்லாத ஒரு கூட்டம் அது கருப்பட்டி சாப்பிட்ட அழகு போடும்ல பிட்ட சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணன் மாரி இருக்கலாம் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் டர்ரா இருப்பாங்க தேனியில் மலைகளும் ஆறுகளும் உண்டு அங்கே கடல் இல்லை என்று கவிஞர் பாடினார் அந்த கடல் இல்லாத குறையை நிறைத்திருக்கிற இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் பொதுவாக ஒரு கோரிக்கை முழக்கத்தை வைத்து போராடுகிற கட்சிகள் ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவரை மையப்படுத்தி போராடும் ஆனால் இந்த போராட்டத்தினுடைய தலைப்பை நீங்கள் பார்க்க முடியும் போராடுவது நாம் தமிழ் கட்சி தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி ஆனால் கோரிக்கை வைத்திருப்பது குல வேளாளர் எங்களை குல வேளாளர் உங்களை அல்ல குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று இதுதான் நாம் கட்சி ஏன் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் அதனால் குல வேளாளர் எங்களை வெளியேற்று முதல்ல இங்க ஒரு புரிதல் தேவை இருக்கிறது நான் எம்பிசி அவர் எஸ் நான் பி அவர் எஸ்

மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் இது என்ன பட்டியல் சமூகம் ஏன் பட்டியல் சமூகத்தில் கொண்டு அதுக்கு முன்னாடி பட்டியல் சமூகம் இருந்துச்சா இல்ல எப்ப கொண்டு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த நிலத்தில் யார் யார் எல்லாம் கோவிலுக்குள்ள போக முடியலையோ கோவிலுக்குள்ள போக முடியாமல் கோவிலுக்குள்ள விடல கோவிலுக்குள்ள விடல

இங்கிருக்கூடிய தேவையான வேளாளர்களை அடிச்சு விரட்டலாம் அப்படி அடிச்சு விரட்ட சமூகம் என்ன ஆகும் ஈழத்தில் அடிச்சு விரட்ட சமூகம் உலகம் முழுக்க அகதியா போச்சு அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே அடிச்சு விரட்டப்பட்ட சமூகம் அகதிகளாக நிலம் இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்றுச்சு கோவில் உரிமையை இழந்து நின்னா வெள்ளக்கார வந்தா கோவிலுக்குள்ள அவங்க போக முடியாதான் பிராமணர் கூட அவங்க புழங்க முடியாதான் தெருக்குள்ள போக முடியாதான் அதனால அவங்க டிப்ரஸ்ட் கிளாஸ் டிசி அப்படின்னு கொண்டு வேளாளர்கள் கிளர்ச்சி செய்து போராடினார்கள் போராட்டம் முடக்கப்பட்டது ஒடிக்கப்பட்டது பிறகு இந்தியா முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பான் ஜே ஹெச் கட்டன் என்பவர் ஆயிரத்தி தொடங்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூன் மாதம் ஆறாம் தேதி அறிவிக்கப்படுகிறது அதுலதான் முதல் முறையாக போர்க்குடி சமூகமாக ஏறும் போரும் குலத்தொழிலாக ஏன் பச்சை சகப்பு சும்மா பச்சை சோபா போட்டு கயிறு கட்டல பச்சை என்பது விவசாயம் பச்சை என்பது விவசாயம் எங்களுடைய ஏர் போருக்கு போனா ரத்தம் வரத்தான செய்யும் சண்டையில கிடையாது சட்டை இங்க இருக்குங்கிற மாதிரி அதனால சிகப்பு பச்சை சிகப்பு அதை ஏந்தி ஏறும் போரும் எங்கள் குலை தொழில் வீரமும் விவசாயமும் எங்கள் தொழில் என்று அன்றைக்கு நின்றான் அந்த சமூகத்தை கொண்டு போய் பட்டியல் அடைச்சான் பட்டியல் அடைத்து

தாமிரபரணி ஆத்துக்கள் இரு புறமும் ஆத்து பக்கத்தில் யார் வாழ்வா யாட்ட விவசாயம் இருக்கோ யாட்ட நிலம் இருக்கோ அவன் தான் ஆற்றங்கரையில் வாழ்வான் உலகத்தின் நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகம் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தவன் கீழடியிலே கீழடியில கிடைக்கல வாழ்ந்தது தேவரா தேவேந்திரா கோணாரா நாடாரா பிள்ளமாரா செட்டியாரன் கிடைக்கல கிடைச்சது என்ன வாழ்ந்தவன் தமிழன் ஆற்றங்கரை நாகரிகத்தில் வாழ்ந்தான் என்று கிடைத்தது ஆற்றங்கரையில் வாழ்ந்தவன் தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திரகுல வேளாளர் வேற

சீனி சாப்பிட்டா நீ ஸ்டாலின் மாதிரி இருக்கலாம் கருப்பட்டி சாப்பிட்டா அண்ணா மாதிரி அப்படி இருக்கலாம் எப்படி நீ முடிவு பண்ணிக்க அப்போ ஒரு சமூகம் தன்னை வெளியேற்ற வேண்டும் என்றது சமூகம் போராடியது இது வரைக்கும் தேவையான மக்கள் போராடினாங்க முதல் முறையாக மரவரும் கோளாரும் நாடாரும் பிள்ளைமாரும் வன்னியரும் கவுண்டரும் முதலியும் மூப்பனாரும் செட்டியும் சேர்ந்து கொண்டு நாங்கள் தமிழர்கள் எங்கள் தேவையான வேளாண்களை வெளியேற்று என்று போராடுகிறோம் வெளியேற்ற

ஆட்சிக்கு வந்து பாஜக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது சட்டங்களை இரவோடு இரவாக ஏத்துறிய இரவோடு இரவாக பணம் செல்லாதுன்னு சொல்றிய இரவோடு இரவாக ஜிஎஸ்டி போடுறிய அப்படி அறிவிக்க வேண்டியதானே நான் நரேன்சன் நீங்க ட்ரெவென்சன் அப்படின்னு மட்டும் பேச தெரியுது அப்ப நம்மளுக்கு கைதிட்டு ஓட்ட போட்டாங்க ஒரே விடிவுதான் ஒட்டு மொத்தமாக நாங்கள் தேவேந்திராக நின்னால் நமக்கான விடிவு கிடையாது நாம் தனித்தனி சாதியாடு நாம் தமிழர் என்று நின்றால் மட்டும்தான் நமக்கான விடிவு அதைத்தான் சீமான் இங்கே சாத்தியப்படுத்துகிறார் இது குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான போராட்டம் இல்ல இது வந்து ஒரு சாதி கட்சி இருக்குங்க அந்த சாதி கட்சிக்கு தேவேந்திர ஓட்டு போடுறாங்க அந்த ஓட்ட சீமான் பறிப்பதற்காக தேனியில கூட்டம் போடுறான்னு யாரா நினைச்சீங்கன்னா சத்தியமா இல்ல அண்ணன் சீமான் அப்படி தேவேந்திர கூட வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று போட்டிருப்பாரு அவர் போட்டது ஓட்டுக்காக இல்ல நம்முடைய உரிமைக்காக என்பதனால தான் எங்களை வெளியேற்று போடுகிறார் ஒரு ஒரு பாரம்பரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இனக்கூட்டம் சொந்த சாதிக்குள்ள அண்ணன் கரிகால பாண்டிய ரொம்ப அழகா பேசுனாங்க சொந்த சாதிக்குள்ள சொந்த இனத்துக்குள்ள இங்க என்னன்னா இனம்னே தப்பா புரிஞ்சுக்கிட்டான் தேவர் இனமே நாடார் இனமே அதுல மறவர் இனமே அதுல கள்ளர் இனமே அதுல தேவேந்திரன் இனமே பரையர் பரையர்ங்கிறது இனமல்ல தேவேந்திரன்ங்க இனமல்ல இனம் என்பது ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரு மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒரே நிலத்தில் வாழ்ந்தால் அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் தொண்டுதொற்று கலாச்சாரம் பண்பாடு உருவாகிற பொழுது அவர்கள் இனம் என்று அழைக்கப்படுவார்கள் இங்கே தேவருக்கு தனிமொழி தேவேந்தருக்கு தனிமொழி நாடாருக்கு தனிமொழி என்று இல்லை எல்லோருக்கும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்றால் நீயும் தமிழன் நானும் தமிழன் நாம் தமிழர் என்பதுதான் இனம் அந்த இன வரையறைக்குள்ள வரணும் இந்த கூட்டத்தை பார்த்தே பல பேர் இதுக்கப்புறம் இதே இடத்துல கூட்டம் போட்டா இந்த மாதிரி கூட்டம் வருமா சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியல் ஒரு கூட்டத்தில் வாழ்க ஒளிக முழக்கம் இல்லாம ஏய் ஏ மரத்தில் ஏறாத இறங்கி சேர தூக்காத நாற்காலிய தூக்காத சேர தூக்காத அணியில் போய் அந்த கரண்ட் கம்பியை கடிச்சிடாத அப்படின்னு அப்படின்னு சொல்லாத ஒரு கூட்டம் கூட்டம் முடிந்த பிறகு கூட்டத்தில் போடப்பட்ட பிளாஸ்டிக் குவலைகளை குப்பைகளை எடுத்து ஒரு ஓரத்தில் போட்டு அதையும் அப்புறப்படுத்துகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டு அரசியல் உண்டென்றால் அது நாம் தமிழக கட்சி மட்டும்தான் ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை அதனாலதான் நாங்க எப்போதுமே காவல் தொட்டு போய் அனுமதி கேட்கறது இல்ல தகவல் சொல்லதான் போவோம் ஐயா தேனியில இந்த மாதிரி நாங்க ஒரு பங்களா பங்களா மேல ஒரு கூட்டம் போடுறோம் எதுக்கு சொல்றீ எப்படி அனுமதி வேணும் அனுமதி தர முடியாது யார் கேட்டது நாங்க அனுமதிய கேக்கலையே ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தகவலை சொல்றோம் அவ்வளவுதான் காவல்துறை பாதுகாப்பு அது எங்களுக்கு தேவையில்ல காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல நாங்கதாண்டா தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு என்னன்னு சொல்லுவாங்க தேவேந்திர விழாளுக்கு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்கும் பாதுகாப்பு அண்ணன் வரசிமானவர்கள் மட்டும்தான் இங்கே சாதி சாதியாக புரிச்சா தேவேந்திர வேளாள்னு எப்படி சொல்றது அவங்க வந்து பல்லர் தானே அவங்கள போய் எப்படி தேவேந்திர வேளாள்னு சொல்லுவேன் எப்படி பேச முடியுது எப்படி அவங்க நாதஸ்துரம் வச்சுக்கிட்டு இசை வேளாளர் போடலாம் இசையில வேளாளர் இருக்கும் போது ஏறும் போரும் குலத்தொழிலாக கொண்ட எங்களுடைய அண்ணன் நம்பி வேளாளர் போடக்கூடாத யாராவது ஒருத்தன் கேட்கலையா ஒருத்தர் நம்ம சொந்தக்காரன் ஒருத்தங்க எப்படி இசை வேளாளர் போட்டீங்க எப்படி பண்ணுவீங்க ஒருத்தங்க கேக்கல ஆனா இசை வேளாளர் உண்மையான வேளாளர் தேவேந்திர குல வேளாளர்னு போட்டா எப்படி போட போச்சு அது எப்படி போடலாம் நாங்க தான உண்மையான வேளாளர் நீங்க எப்படி வேளாளர் அது வேளாண்மை செய்யறவன் வேளாளர் யார் வேளாண்மை செய்யறான்னு பார்த்தா யார் ஆத்தங்கரல வாழ்றானோ அவன் தான் வேளாண்மை செய்யறான் வேளாண்மை செய்யாம இங்க இருந்து புலக்க வந்த கூட்டம் வேளாளர்னு போடும்போது ஒருத்தங்க கேக்கல ஆனா நம்மளை கேக்குறான் ஏன் அதுதான் நுட்பமான அரசியல் இன்னும் நீ தாழ்ந்தவனாவே இருந்தால் மட்டும்தான் உன் ஓட்ட பறிக்க முடியும் உனக்கு உரிமை தரன்றான் உண்மையிலேயே இந்த நிலத்தில் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐந்து அமைச்சர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலாக இருக்க வேண்டிய சமூகம் தேவேந்திர வேளாளர்கள் இருக்கா இருக்கா இந்த மண்ணுக்கு புழைக்க வந்த கூட்டம் பதினோரு அமைச்சரான பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் பதினோரு அமைச்சர் தெலுங்கை தாய்மொழியா கொண்டவனுக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் அவன் பொது தொகுதியில் இருப்பான் பொது தொகுதியில் இந்த அந்த இடத்துல தேவர் தேவேந்திர போட மாட்டாரு தேவேந்திரன் தேவர் போட மாட்டாரு நாடார் கோனார் கோணார் போட மாட்டாரு ஆனா நாய்க்கு மொத்த பேரும் போடுவான் அப்படிதான் கோயில் கோயில்பட்டை தொடர்ச்சியா ஜெயிக்கிறான் எப்படி ஜெயிக்கிறான் தேவரும் தேவேந்திரரும் சேர்ந்து நாய்க்கருக்கு போடுவாங்க ஆனா ஒரு தேவர் போட மாட்டாங்க அது திராவிட தேவரா இருந்தாதான் போட மாட்டாங்க திராவிட எனக்கு சுந்தரலிங்கனம் பாட்டன் என்ற வருகிற ஒரு தேவனுக்கு மொத்த தேவன் ஓட்டு போடுவான் அந்த காலத்தை செந்தமனன் சீமான் உருவாக்குறான் எனக்கு முத்துராவலிங்க தேவனும் தாத்தன் தான் என் தாத்தர் சுந்தரலிங்கனும் எனக்கு பாட்டன் தான் எனக்கு கோணம் இமானுவேல் சேகர்னாரும் எங்களுடைய எங்களுடைய வெண்ணி எனக்குலாரியம் எனக்கு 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 வெண்ணி பாட்ட ஏன் பாட்ட புலித்தேவனுடைய மனைவி சிவஞானம் இறந்து போறாங்க அழல புலித்தேவனுடைய மகன் வெள்ளையத்தேவன் அழந்து வெள்ளப்பாண்டி இறந்து போறான் அவர் அழல புலித்தனுடைய சின்ன மகன் இறந்து போறான் அழல கல் உடம்புக்காரன் புளித்தேவன் ஆனால் உன்னுடைய தளபதி வெண்ணி காலாடி போர்ல இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் மடியிலே போட்டுக்கொண்டு என் தளபதியே என் காலாடியே என்று ஒப்பாரி வைத்து இடி முழங்க நிற்கத்தான் செவல் அதிர அதிர என் பாட்டன் புளித்தவன் அழுதாண்டா அந்த பாட்டன் புளித்தவனுக்கு உறுதுணையாக நின்று எல்லாரும் வரலாறு தப்பு தப்பா சொல்லுவான் இந்திய விடுதலை போராட்டத்தில் களத்தில் மாண்ட முதல் தமிழன் நம் பாட்டன் வெண்ணி காலாடி வெண்ணி காலாடி அவனுடைய வாரிசுகளும் புளித்தவன் வாரிசுகளும் சேர்ந்து ஒருமித்த குரலே முழங்குகிறோம் எங்களை பாட்டியிலிருந்து வெளியேற்று வெளியேற்ற வைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிமாயின் கபீர் அவர்கள்